வணக்கம். சென்னை தி.நகர் தக்கர் பாபா அரங்கத்தில் கருத்தரங்கு நடைபெற்றது. தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நாடாளுமன்ற தொகுதிகளின் மறு சீரமைப்பின் தென்னிந்தியாவிற்கான நீதி என்ற கருத்தரங்கு நடைபெற்றது. முன்னதாக இந்த கருத்தரங்கிற்கு கட்சித் தலைவர் க. சக்திவேல் அவர்கள் தலைமை வகித்தார். சிறப்பு அழைப்பாளர்களாக தெலுங்கானா ஓசமாலியா பல்கலைக்கழக சட்டத்துறையின் முன்னாள் தலைவர் பேராசிரியர் டாக்டர் காளி வினோத்குமார், இயக்குனர் வி. சேகர், தேசிய மக்கள் கட்சி தலைவர் வழக்கறிஞர் எம். எல். ரவி மற்றும் வழக்கறிஞர் ராமப்பிரியா கோபாலகிருஷ்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த தமிழக முற்போக்கு மக்கள் கட்சியின் தலைவர் சக்திவேல் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: எல்லை நிர்ணயம் அறிவிக்கப்படாததால் நாடாளுமன்றத்தில் தென் மாநிலங்களின் முக்கியத்துவம் குறையும் அச்சம் இல்லை என்று அர்த்தமில்லை. எனவே தற்போதைய மக்கள் தொகை விகிதங்களை கொண்டு தொகுதிகளின் எல்லை நிர்ணயத்திற்கு எதிராக குரல் எழுப்புவது தென்னிந்திய மக்களின் கடமையாகும். ஒவ்வொரு மக்கள் தொகை கணக்கெடுப்பிற்கு பின்னர் அடிப்படையில் எல்லை நிர்ணயம் கோரும் இந்திய அரசியல் அமைப்பின் எண்பத்தி இரண்டாவது பிரிவினை திருத்தம் செய்திட வேண்டும். இந்தியா ஒரு கூட்டாட்சி நாடாக இருப்பதால் இந்திய நாடாளுமன்றத்தின் மேல் மற்றும் கீழ் அவைகள் இரண்டும் அனைத்து மாநிலங்களுக்கும் இடையில் சம விகிதத்தில் சமமாக பிரிக்கப்பட வேண்டும் என்று கூறினார்.
தமிழக முற்போக்கு மக்கள் கட்சி சார்பாக நடைபெற்ற நாடாளுமன்ற தொகுதிகளினுடைய மறுசீரமைப்பு, அது தென்னிந்தியாவிற்கு அந்த நீதி என்ற அந்த கருத்தரங்கில் இறுதியாக நாடாளுமன்ற தொகுதி மறுசீரமைப்பு பற்றிய உறுதியான முடிவெடுக்கப்பட்டு தென்னிந்திய மக்களுக்கான அந்த அரசியல் ரீதியான உரிமைகள் பாதுகாக்கப்படக்கூடிய அந்த உறுதியான நடவடிக்கை எடுக்கப்படுகிற வரை தொகுதி மறுசீரமைப்பு என்பதை நிறுத்தி வைக்க வேண்டும் என இந்த நேரத்தில் இந்த கருத்தரங்கம் முடிவு செய்திருக்கிறது. அதே போல இந்திய அரசியல் சாசன சட்டப்பிரிவில் எண்பத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிகளுடைய மறுசீரமைப்பு என்பது மாற்றி அமைக்கப்பட வேண்டும். இந்திய அரசியல் சாசன சட்டம் திருத்தப்பட வேண்டும். திருத்தப்பட்டு எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமான அளவிலே நாடாளுமன்ற தொகுதிகள் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் என இந்த கருத்தரங்கம் முடிவு செய்கிறது. நாடாளுமன்றத்தினுடைய இரு அவைகளிலும் மேலவை கீழவை இரண்டிலும் தமிழகத்தை இந்தியாவில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த நாடாளுமன்ற தொகுதிகள் எல்லா மாநிலங்களுக்கும் சரிசமமாக ஒரே அளவிலே பிரித்து அளிக்கப்பட வேண்டும் என்பதையும், அதன் மூலமாக மட்டுமே இந்தியாவினுடைய அந்த கூட்டாட்சியுடைய தத்துவத்தையும் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா இறுதியாக இந்த கருத்தரங்கத்தினுடைய அந்த தொடர்ச்சியாக தென்னிந்தியா முழுவதும் இந்த கருத்தரங்கத்தினுடைய நோக்கத்தையும் மக்களை ஒன்று சேர்ப்பதற்கான முயற்சிகளையும் மேற்கொள்வது எனவும் இங்கே இந்த கருத்தரங்கம் தீர்மானிக்கிறது.
I am requesting the government of India to freeze the two thousand twenty-six Delimitation Commission, Delimitation Act. Why? Because there is a regional imbalance in between North and South. It creates lot of crisis. To stop that, in nineteen seventy-six, how Indira Gandhi made, and in two thousand one, how Vajpayee made freezing and balance between the North and South. I am requesting the Modi ji, kindly freeze the delimitation process and make the balance between the North and South, and, uh, not to make the crisis in between North and South in India.
இந்த கருத்தரங்கு நிகழ்ச்சியில் காந்தி மக்கள் இயக்க தலைவர் வழக்கறிஞர் சிவஞான சம்பந்தம், ஜனநாயக மகளிர் கட்சி செயலாளர் வழக்கறிஞர் நஞ்சுண்டேஸ்வரன், தமுமுக மகளிர் அணி தலைவர் திருமதி காஞ்சனா, தமுமுக வழக்கறிஞர்கள் பிரபாகரன், சோபன்பாபு, தமிழக மக்கள் கட்சி தனசேகரன், அம்பத்தூர் கள்ளிக்குப்பம் ஜெயமுருகன் உட்பட சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
Thank you.